சீனி நேரலையில் டைம் 3ஆமா? 3 இருக்கும். 3க்கு மேலே தாம்மா இருக்கும் டைமு. நேரலையில் சர்வே எடுத்து என்னை பாராட்டினார்கள் நேயர்கள். சூப்பர் சீனி, சூப்பர், மகிழ்ச்சி சீனி. காக்கா நான் முன்னாடி நேரலையில் உட்கார்ந்து நேரலை படித்ததால் எப்படி தெரியும்? காக்கா நான் முன்னாடி நேரலையில் உட்கார்ந்து நேரலை, நானே முன்னாடி உட்காந்துருந்தா கூட பின்னாடி தெரியும் இல்லையா? ஃபோனில் தெரியுமே எனக்கு. வானம் மட்டும்தாங்க எனக்கு தெரியுது. தமிழ் வினோ என்ன எதை இருந்தாலும் நான் தான் அக்கா செய்வேன். சூப்பர் தமிழ் வினோ. கருவாட்டு குழம்பு அப்போ நீங்கள் தான் வச்சீங்க. சூப்பர் தமிழ் வினோ, சூப்பர். குருவி தாங்க கத்துது, காக்கா வரலங்க. காக்கா வரலங்க, குருவி தாங்க வந்திருக்கு. பிரேமா சொல்லுங்க அக்கா. சொல்லுங்கம்மா பிரேமா. நிக்க முடியல, உட்காரலாமான்னு பாக்குறேன் அக்கா. என்ன சாப்பிட்ட? சாம்பார்மா பிரேமா. ஜாக் ஸ்பேரோ வாங்க. ஹாய்ங்க பிரவீனே. காக்கான்னு கூப்பிடுங்க. கா கா கான்னு கூப்பிடுவா பிரவீன். கா கான்னு கூப்பிடுவா பிரவீன். எல்லாம் கீழே இருக்கவங்க எல்லாம் மேலே ஓடி வருவாங்க பிரவீனு. தமிழ் வினோ நந்தா ஏன் வரல எனக்கு தெரியாது தமிழ் வினோ. சதீஷ் அது பேர் குருவி இல்லை, கிளி கத்துது. கிளியாங்க, ஓகேங்க. சேகர் சேகர் தங்கச்சி ராஜகுமாரி அம்மா வீட்டுக்கு வந்து இருக்கீங்களா? அம்மா நலமா இருக்காங்க, நலமா இருக்காங்க. தாமஸ் வாங்க. என்ன ஏங்க என்னங்க நீங்கள் ரொம்ப நேரமாக நீங்கள் வாட்ச் பற்றியே கேட்டுட்டு இருக்கீங்க தாமஸ். பிரவீனு காதும் அவுட். என்ன பிரவீனு நீ தானே காக்கான்னு கத்த சொன்ன. காது பிரவீனு நீ தானே பிரவீனு காக்கான்னு கத்த சொன்ன. என்ன பிரவீனு? இரு பிரவீனு, எங்கேயாவது அக்காவுக்கு உட்கார இடம் இருக்குமான்னு பார்க்குறேன் பிரவீனு. உக்காந்தாச்சு Praveen. Sri Tamil hi. Lunch time YouTube வந்தேன் ஃபஸ்ட்டு உங்கள் லைவ். என் லைவ் தான் லஞ்ச் டைமில் யூடியூப் வந்தீங்களா? சூப்பருங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஸ்ரீ தமிழ் சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? தமிழ் வினோ அக்காச்சியும் 2 நாளாக வரலை. யோசிங்க அப்படியே ஏன் வரலன்னு தெரியலையே, யோசிங்க. சதீஷ் எங்கள் சங்க தலைவிக்கு கால் வலிக்குது, யாராச்சும் யாராச்சும் ஆ ஏன் நீங்க கொண்டு வாங்க சதீஷ். அது என்ன சதீஷ், யாராச்சும் சேர் கொண்டு வாங்கன்னு சொல்றீங்க. அனிதாம்மா அப்பாடா ஒரு வழியா அக்கா உட்கார்ந்துருக்காங்க. இப்ப பேசுங்க எல்லாரும். இடமே இல்லம்மா இங்க. அந்த பக்கம்லாம் வெயிலா இருக்குமா. எங்க வச்சாலும் நிக்கிற மாரி வருதுமா. ஸ்ரீ தமிழ் சாப்பிட்டாச்சு. ஓட ஓட இருக்கீங்களா? இன்னும் வரலங்க ஓட ஓட. ஓட ஓட வருவாங்க. இன்னும் வரல. அப்படியே கொஞ்சம் நேரம் தூங்குங்க. 4 மணி ஆனதும் சொல்றேங்க. ஓகே பிரவீனு. பிரவீனு அப்படியே தூங்கு. நல்லா காத்து பிரவீனு. தூங்கலாம். சூப்பரா இருக்கும் பிரவீனு. நல்லா காத்துப்பா. நல்லா காத்து பிரவீனு. அப்படியே தூங்கலாம் பிரவீனு. எங்க வந்தாலும் லைவ் போடுறது பெரிய விஷயமா இருக்கு. அனிதா அம்மா தான் சூப்பரா போடுறாங்க. அழகான ஒரு இயற்கை காட்சி. அதை வச்சுட்டு அழகா பேசுறாங்க. நம்ம பாருங்க ஃபோனை தூக்கிட்டு ஓட வேண்டியதா இருக்கு. ஓகேங்க, ஓகேங்க தாமஸு. மானசாமா எந்த ஊர்ல இருக்கீங்க? நுங்கம்பாக்கமா? நுங்கம்பாக்கமா? 360 வியூவா? என்னது பிரவீன் 360 வியூஸு? என்னது பிரவீனு? அங்கெல்லாம் செம்ம வெயில் இருக்கு. போலாமா வெயில்ல?